Hi friends, welcome to Prabhas gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம பொன்னியின் செல்வன் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சந்நதம் வந்ததா? ஏதாச்சும் வாக்கு சொன்னாங்களா? ஆஹா, நினச்ச காரியம் கை கூடும், மழை பெய்யும், நிலம் விளையும் அப்படின்லாம் சந்தகக்காரன் சொன்னான். அவ்வளோதானா? இன்னும் ஏதேதோ ராஜாங்க காரியமெல்லாம் சொன்னான், அதை நான் கவனிக்கல. அடடா, இவ்வளோதானா? கவனிச்சிருக்கணும். தம்பி, நீ இளம் பிள்ளை, நல்ல வீர பராக்கிரம உடையவனா இருக்கிற. ராஜாங்க காரியங்களை பத்தி யாராவது எங்கேயாச்சும் பேசினாங்கன்னா அதுல கவனிச்சு வச்சுக்கணும். நீர் சொல்றது உண்மை. எனக்கு கூட இன்னைக்கு காலையில அப்படிதான் தோணுச்சு. காலையில தோணுவானே? காலையில நானும் கந்தமாறனும் கொள்ளிடம் வரைக்கும் பேசிக்கிட்டே வந்தோம். ராத்திரி நான் படுத்து தூங்குனதுக்கு அப்புறம் கடம்பூர் மாளிகைக்கு வந்திருந்த விருந்தினர்கள் கூட்டம் எல்லாம் கூட்டம் போட்டு பேசி ஏதேதோ ராஜாங்க விஷயமெல்லாம் பேசினாங்களாம். என்ன பேசினாங்களாம்? அது எனக்கு தெரியாது. கந்தமாறன் ஏதோ கூடமாத்தான் சொல்லுவானே தவிர தெளிவா ஒன்றும் சொல்லலை.